மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனும் சொந்தமாயினார். இந்த பாரத்தை சொந்த காரணமும் எங்கள் உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாரத்தை சொந்த காரணமும் எங்கள் உள்ளத்தில் சொந்தமானார்.
கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா வா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின காரணத்தை மன பூரணமாயெண்ணி கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா வா, கர்த்தரின் பந்தியில் வா.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மத்தியான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் நீர் எங்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து கர்த்தாவே, இந்த மனமகிழ்ச்சியான நாளிலும் ஆண்டவரே நாங்கள் ஒன்று கூட நீர் தந்த பெரிய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களோடு தங்கியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இது வெறும் சாதாரண ஊர்வலம் அல்ல கர்த்தாவே. நாங்கள் கடந்த ஆண்டுகளிலே இதன் மூலமாய் நாங்கள் அநேக நன்மைகளை ருசி பார்த்திருக்கிறோம் சுவாமி. இந்த ஊர்வலத்தின் மூலமாய் கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதப்பா. ஆண்டவரே, அதற்காக உம்மை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்களில் அநேக நன்மைகளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இதிலே நாங்கள் ஒவ்வொரு தெரு தெருவாய் நடந்து சென்று திரிகிற ஒவ்வொரு ஆண்டவரே தெருவிலும் கூட கர்த்தாவே உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படுகிறதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கூரந்தான்விளை சபையை நீங்கள் அதிகமாய் நேசிக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊர் மக்களை நீங்கள் அதிகமாய் நேசிக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஊரில் வரும் நாட்களில் ஒரு பெரிய எழுப்புதலை நீங்கள் கொடுக்க போகிறதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த எல்லையிலே இந்த ரத்தத்தை தெளிங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. எல்லா மக்களும் ஆண்டவர் உம்முடைய அன்பை கண்டுகொள்ள நீங்க உதவி செய்யுங்க கர்த்தாவே. அப்பா, இங்க இருக்கிற விவசாய மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய கையின் பிரயாசங்களை நீங்க ஆசீர்வதிங்க. இங்க இருக்கிற விவசாய நிலங்கள் அதிக அதிகமாய் செழித்தோங்க நீங்க உதவி செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபை மக்களை உடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம், நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளும். மீதியான நேரங்களெல்லாம் உடைய கரம் கூடவே இருந்து நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஜீவ அப்பம் அல்லோ கிறிஸ்துவின் திருச்சரீரம் அல்லோ, பாவமனம் கல்லோ
துதிகள் மத்தியில் வாசி நல்ல பிதாவே, அருமையா நல்ல இந்த மதிய வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் உதவி செய்யப்பட ஜெபிக்கிற கோடா கோடிய பெருவாய் என்ற வசனத்தின்படி எங்களுடைய சபை மக்கள், சபையில் உள்ள அனைத்து மக்களையும் தங்கள் வரப்போகிற நாட்டில் கோடா கோடியாக ஆசீர்வதிக்க போற தயவுக்காய் நன்றி செலுத்துகிற இந்த நாளில் கேட்டதான வேத வசனத்தின்படி நாங்கள் அனைவரும் ராஜாவை உம்மிடத்தில் பேசி எங்கள் தகப்பனே நல்ல ஆலோசனைகளை எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கும் நீர் தந்து எங்களை தகப்பனே வரப்போகின்ற ஆண்டுகள் வரைக்கும் தகப்பனே ஆசை வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதிகரமான நீரை ஏற்றுக்கொள்ளும் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் சொல்லி பிதாவே.
உனக்காய் பகிரப்பட்டதல்லோ. தேவகுமாரனின் ஜீவ அப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும் பிழைத்திட கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா வா, கர்த்தரின் பந்தி.
நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உம்மை நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீங்க முன்குறித்த இந்த நாளிலே நாங்கள் கூரந்தான்விளை சபை மக்களாக ஒன்று கூடி ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தை நாங்கள் அப்பா அறிவிக்கும் விதமாக இந்த ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் கர்த்தாவே. இந்த சமாதான பவனியை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு நீங்க வழி நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிற தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க சபை மக்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் கிராமத்து மக்கள் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீங்க தாமே எங்கள் கிராமத்துக்கு ஆண்டவரே பலத்த அரணாக இருக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, எந்த ஒரு விக்கினங்களுக்கும் ஆண்டவரே விலக்கி நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவர் தாமே அப்பா வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லியிருக்கிறீங்க, ஒரு பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்படிப்பட்ட வாக்கியத்தை நாங்கள் நினைக்கிறோம் சுவாமி. எங்கள் கிராமத்தை சுற்றிலும் உடைய தூதர்களை நீங்க அப்பா காவலுக்கு நிறுத்துங்கப்பா. எந்த ஒரு வாதைகளும் அணுகாதபடி, கொள்ளை நோய்கள் அணுகாதபடிக்கு நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. நல்ல செழிப்பை கட்டளையிடுங்க ஆண்டவரே. விவசாயம் ஆண்டவரே செழித்து வளர்ந்து எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்பட நீங்க கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி கொடுத்துங்க ஒருத்தர்.
எல்லாரையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். அடுத்து அடுத்து எங்க
நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. நீர் முன் குறித்த இந்த நாளில் அப்பா நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய சமாதானத்தை அறிவிக்க நாங்கள் அப்பா பவனியாய் வருகிறதை நீங்க அறிந்திருக்கிறீங்க.
ஆமென்.
நீங்க இந்த காரியத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கொடுத்த ஆயருக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்ட நிர்வாக குழுவினருக்காக கூட நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
இந்த நாளிலே நாங்கள் புதிதாக ஒரு ஆலயத்தை கட்ட நீங்க கிருபை பாராட்டின தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்,
ஒவ்வொரு நாளும் அதிலே தகப்பனே உம்முடைய மகிமையை நாங்கள் காணும்படிக்கு எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் அதில் ஏறெடுக்கப்படும் போது அதற்கு தகப்பனே நீர் பதில் தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா.
எஸ் எஸ் மாஸ்டர். ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
என்னென்ன விண்ணப்பங்களோடு பிள்ளைகள் அப்பா இந்த நேரத்திலே அப்பா இந்த இடங்களுக்கு கடந்து வந்திருக்கிறார்களோ அதை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் அப்பா.
ஆமென், ஆமென்.
பிள்ளைகளின் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் நீங்க அங்கீகரிக்கும்படியாய் அப்பா உமக்கு உகந்தவைகளை நீர் அங்கீகரிக்கும்படியாய் உமது சித்தத்தின்படிகளை பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் Raja.
Thank you Jesus. Amen. Thank you Jesus.
ஆம் தகப்பனே, வரும் நாட்களில் தகப்பனே உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் தகப்பனே இந்த நாட்களில் நாங்கள் இந்த பவனியிலும் இந்த ஆலய பண்டிகைகளில் நாங்கள் கடந்தோம், கடந்து வந்தோம். நாங்கள் அது நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மீண்டுமாக ஒன்று கூடியிருக்கிறோம் என்று அடுத்த வருடங்களிலே பிள்ளைகளப்பா சாட்சி பகரத்தக்கதாய் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீங்க வழி நடத்துங்க.
Amen, amen. Yes.
நல்ல ஆலோசனைகளை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற Raja.
Thank you Jesus.
தொடர்ந்து பிள்ளைகளை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீதியான காரியங்களை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் நாங்கள் அப்பா மிகுதியாய் அப்பா நாங்கள் கண்டடையும்படிக்கு தகப்பனே எந்த குறைவும் இன்றி எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆம் தகப்பனே, துதி கன மகிமையாக உமக்கு ஏறெடுக்கிறோம்.
Yes, yes master.
இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
Amen. Hallelujah.
வா. தேவ அன்பை பாரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தகப்பனே, இந்த மத்தியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
அப்பா, இந்த பண்டிகையை கொண்டாடும்படியாக இயேசப்பா எங்க ஊர் மக்களாகிய நாங்கள் ஒன்று கூடி ஆண்டவரே பண்டிகை ஆசரிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்களே, நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. இந்த நேரத்திலே கூட ராஜா ஆண்டவரே சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவங்க எல்லாருமே நாங்கள் கூடி ஆண்டவரே அப்பா எங்க தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே எங்க தெருக்களில் எங்க வீடுகளில் இயேசப்பா பவனியாக வர கிருபை கொடுத்தீங்களே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்கள் நாமத்தை உயர்த்தும்படியாக எந்த ஸ்தானத்தில் நான் வருவேன் என்று சொன்னீங்களே இயேசப்பா. அந்த நேரத்திலையும் கூட இயேசப்பா ஆண்டவரே கால் மிதிக்கும் தேசத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கீங்களே, அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள இயேசப்பா உண்மையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்க தேச எங்க ஆண்டவரே ஊரை நீங்க ஆண்டவரே அப்பா நீங்க ஆதாயப்படுத்திக் கொள்ள ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு வீடுகளிலும் ஆண்டவரே உங்களுடைய ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ராஜா. பரிசுத்தப்படுத்துங்க ராஜா, தூய்மைப்படுத்துங்க உங்க வருகைக்கு ஆண்டவரே எல்லாரும் நாங்கள் ஆயத்தமாக உங்களுடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. துதிகன மகிமை யாவும் உங்களுக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
கிறிஸ்துவின் சீஷர் குறை தீரு, பாவக்கேட்டை கூறு, ராப்போசன பந்திதனில் சேர்.
இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே அப்பா நீ தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க வல்லமை ஆண்டவரே தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா நீர் கட்டி கொடுத்த ஆண்டவர் மகிமையான ஆண்டு எழுப்புதை ஆண்டவர் ஆலயத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவர் இந்த ஆலயம் நிரம்பி வழித்தக்க ஆத்துமாக்களை ஆண்டவர் ஆயிரம் ஆயிரமா நீ கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா உடைய சித்தம் ஆண்டவருடைய திட்டம் உடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட இந்த கிராமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சொன்னீர் ஆண்டவரே அப்பா இந்த வேளையில கூட ஆண்டவரை கால் மிதிக்கிற தேசத்தை ஆண்டவர் உனக்கு சொந்தமாய் தருவேன்னு சொன்னீங்கப்பா. நாங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த பகுதியில் நாங்கள் கால் மிதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இங்க இருக்கிறதான இயேசப்பா எல்லா ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தை மீது ஒரு ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. சமாதானம் ஆண்டவர் நதியை போல பாய்ந்தோடு செய்வீராக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த மந்தையில் அல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு என்று சொன்னீர் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு ரட்சித்து ஆண்டவர் ஆலயத்தை கொண்டு வருவீராக ஜெபிக்கிறோம் ஐயா. ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே கர்த்தர் கிரியை செய்வீராக.
ஆண்டவரே மகிமை வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அடுத்த ஆண்டிலே தகப்பனே சித்தம் என்று சொன்னால் ஆண்டவரே இந்த பவனி தகப்பனே புதிய புதிய ஆத்துமாக்களை புதிய புதிய குடும்பங்களை கர்த்தர் நீர் சொந்தமாய் தர வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த மனுஷரால் கூடாத தேவனால் எல்லாம் கூடும் என்று எழுதியிருக்கிறது ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வல்லமை ஆண்டவரை வெளிப்படுத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் ஆண்டவர் நாமத்தை ஆண்டவரை உயர்த்துகிறோம் ஐயா. ஆண்டவருடைய சிலுவையானது இந்த இடத்துல உயர்த்தப்பட ஆண்டவரையோட பரலோக அக்கினி பற்றி எரிய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கிருபை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் கூர்ந்தான்விளை திருச்சபை மக்களாக நாங்கள் ஒன்று கூட ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களுடைய கிராமத்தை நாங்கள் சுற்றி வருகிறோம். ஆண்டவரே, இந்த கிராமத்து மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த கிராமத்திலே ஆண்டவரை விவசாயம் செய்கிற மக்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய செவிகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக, இதோ உம்முடைய வல்லமை விளங்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு இன்பமும் எத்தனை இன்பமானது என்ற வேதத்தின்படி இதோ நாங்கள் ஒருமித்து உம்முடைய சமூகத்தை ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இதோ உம்முடைய கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வல்லமுள்ள கரம் ஆண்டவரே எங்கள் கிராமத்தை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே எங்களுடைய சபையின் மூலமாக ஆண்டவரே அநேக மக்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் பறைசாற்றுகிற மக்களாக, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கிற மக்களாக, ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் வெளிப்படுகிற மக்களாக இதோ ஒருவனது ஆவியை நீர் எங்கள் மத்தியிலே ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரிவினை உண்டாக்குகிற பொல்லாத சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஒரு மனதோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். என் தேவன் மகிமைப்படுவதாக, என் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக, இந்த வல்லமை விளங்குவதாக, எங்களுடைய கிராமம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. வியாதிப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பல தேவையுள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கண்ணீரோடு கவலையோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வல்லமையுள்ள நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் செவி கொடுக்கிற தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
சாவுக்குரிய மா பாவமுள்ள லோகம் தன்னில் மனம் வைத்து அந்நியனாகாதே. கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, வா கர்த்தரின் பந்தியில் வா.
அன்பின் விருந்தாமே கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே இருதயம் சுத்தத்திடனாமே. இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏது தாமதமும் இல்லாதிப்போதேவா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, வா கர்த்தரின் பந்தியில் வா.
ஜெபம். அப்பா பிதாவே, நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. அந்த நல்ல நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய சன்னிதானத்திலே வந்து நிற்கிறோம் கர்த்தாவே. நீர் இந்த அப்பா பவனியை ஏற்படுத்தினதற்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டையா. இந்த அப்பா எங்களுக்கு இந்த கூர்ந்தான்விளை கிராமத்தை சுற்றிலும் ஒரு தேவ மகிமையை கொண்டு போவதற்கு, சுமந்து செல்வதற்காக கர்த்தாவே முன்குறித்த எங்களை நீர் இந்த நாட்களிலே அழைத்து வந்தீர் என்று சொல்லி இந்த தினத்தில் நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் அப்பா. கர்த்தாவே, இந்த பவனியில் கலந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறோம். ஒவ்வொருவர் மூலமாக இந்த அப்பா எங்கெல்லாம் பாடல் துதியின் மூலமாக உம்முடைய மகிமையை பறைசாற்றி கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய நாமத்தின் மகிமையை துதித்து பாடும் பொழுது அங்கே தேவ மகிமையின் பிரசன்னம் கடந்து வருகிறதோ, அதெல்லாம் எல்லா மகிமைக்கும் பாத்திரவான்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவதற்காக நன்றி அப்பா. இதே போல அப்பா அந்த நாட்களிலே அப்பா உம்மோடு கூட எருசலேம் பட்டணத்திற்கு ஒரு பெரிய பவனி கடந்து வந்ததாய் வேதம் எங்களுக்கு காண்பிக்கிறதப்பா. அந்த பவனி வரைக்கும் பிதாவே கர்த்தாவே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்த ஜனங்கள் அப்ப அந்த பவனிக்கு பின்பு நீர் தேவ சமூகத்திலே அப்பா உம்முடைய நாமத்தின் தேவ ராஜ்யத்தின் காரியமாய் உம்முடைய சமூ தேவனுக்காக அப்பா நீ அந்த நாட்களில் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தீர் என்று சொல்லி வேதம் காண்பிக்கிறது. அதற்கு பின்பு அப்பா எல்லாரும் அப்பா பிதாவே என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய புத்திர சுவிதாரத்தின் காரியங்களை அந்த நாட்கள் முதற்கொண்டு எல்லா ஜனங்களுக்குள்ளும் கொடுத்தீரப்பா. எல்லாரும் உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரு பெரிய புத்திர சுவிதாரத்தை கொடுத்தீரப்பா. அந்த அப்பா பவனிக்கு பின்பு எல்லா ஜனங்களின் மூலமாக ஒரு பெரிய அற்புத அடையாளங்கள் நடந்தன என்று சொல்லி வேதம் காண்பிக்கிறது. எல்லாரும் அற்புத அடையாளங்களை செய்வதற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த பூமிக்கு நீர் கொண்டு வந்த அந்த நாட்களை நினைவு கூறுகிறோம் அப்பா. இந்த நாட்களில் இந்த பவனியை நாங்கள் அவ்விதமாகவே நாங்கள் நேசிக்கிறோம், அவ்விதமாகவே நாங்கள் செயல்படுகிறோம் அப்பா. இந்த பவனி நிமித்தமா எங்கள் குருநான்விளை கிராமத்திற்குள்ளே அப்பா அந்த கிராமத்தின் எல்லையிலே நின்று உம்முடைய சமூகத்திலே நின்று பார்க்கிறோம் அப்பா.
எல் அப்பா அந்த எருசலேம் பட்டணத்துக்குள் பிரவேசித்த பின்பு எத்தனை ஒரு தேவ மகிமை கடந்து வந்ததோ அதே போல ஒரு மகிமை இப்பொழுது எங்கள் கிராமங்களுக்குள்ளே கடந்து செல்லும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். எங்கள் கிராமத்திற்குள்ளே ஒரு பெரிய மனமகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கட்டவிழ்க்கிறோம். வியாதியின் குறிகளை நாங்கள் கட்டி போடுகிறோம். எங்கள் தேச எங்கள் இந்த கிராமத்திற்குள்ளே வியாதிகள் வராதபடிக்கு, வறுமைகள் வராதபடிக்கு, தொல்லைகள் வராதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால் எல்லா சத்துருக்களின் தந்திரமான சூழ்ச்சிகள் எல்லாவற்றையும் கட்டி போடுகிறோம். நாங்கள் தேவ வல்லமையை கட்டவிழ்த்து விடுகிறோம். எங்கும் தேவ சமாதானம் கடந்து வருவதாக, ஒரு தெய்வீக மகிமை எங்கள் கிராமத்தை சுற்றிலும் பிரகாசிப்பதாக. அந்த மகிமை நிமித்தம் எங்கள் தே- அப்பா அந்த கிராமம் பெரிய ஆசீர்வாதத்தின் கிராமமாய் மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஜனங்களுக்கும் அப்பா உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். எல்லா ஜனங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. எங்கெல்லாம் உம்முடைய நாமத்தின் மகிமையை இவர்கள் சொல்லுகிறார்களோ எங்கள் ஆலயத்தின் மூலமாய், ஒலிபெருக்கியின் மூலமாய் அப்பா அங்கே ஒவ்வொரு நாட்களிலும் பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கமானது எங்கள் கிராம அப்பா கிராமத்திற்குள் யாரெல்லாம் வந்து சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்கள் மத்தியில் ஒரு பெரிய விடுதலையை கொண்டு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல ஒரு மகிமை எங்கள் அப்பா கிராமங்களுக்குள்ளே நாங்கள் இயேசுவின் நாமத்தினால் கட்டவிழ்க்கிறோம். ஒரு பெரிய ரட்சிப்பின் மகிமையை நாங்கள் இயேசுவின் நாமத்தினால் இந்த நாட்கள் நாட்கள் முதல் கொண்டு காணும்படிக்கு உம்முடைய சமூகத்திலே அப்பா உங்களுடைய பிள்ளைகளாய் உம்முடைய சபையின் மக்களாய் ஒன்று கூடி ஒரே குடும்பமாய் என்று நாங்கள் கேட்கிறோம் அப்பா. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்வான் என்று சொன்னது போல இந்த நாட்களிலே கர்த்தராகிய தேவாதி தேவன் இவைகளை செய்வீர் என்று சொல்ல உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் ஒன்று கூடி நின்று கேட்கிறோம். நாங்கள் வரும் நாட்களில் ஒரு பெரிய அறுவடையும் பெரிய ஆசீர்வாதத்தை எதிர்நோக்கி உம்முடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே உம்முடைய அப்பா சன்னிதானத்திலே எங்கள் ஊரின் எல்லையிலிருந்து நாங்கள் உள்ளே கடந்து செல்கிறோம். உம்முடைய மகிமையோடு கூட, தேவ பிரசன்னத்தோடு கூட, தேவ ஆசீர்வாதத்தோடு கூட கடந்து செல்கிறோம். எல்லா ஜனங்கள் மேலும் இது பலிப்பதாக. எந்த ஜ- அப்பா ஆசீர்வாதம் எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதத்தின் நாட்களாய் ஒரு சந்தோஷத்தின் பவனியாய் உண்டாயிருக்கும்படி ஜெபிக்கிறோம். மீட்பு இரட்சகருமாகிய எங்கள் அன்பு இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
சிறு பிள்ளைகள் மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். உம்முடைய ஆவி இறங்கட்டும் அப்பா. இந்த இடம் முழுவதும் ஏசப்பா, இந்த கிராமம் முழுவதும் அப்பா, அப்பா ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் உம்முடைய பிரசன்னம் அப்பா இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே துதிக்கிறோம். நல்ல சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க அப்பா. அவர்கள் செய்கிற ஒவ்வொரு கையின் பிரயாசங்களிலும் உம்முடைய கிருபை ஆசீர்வாதம் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா ஆண்டவரே வேலை பார்க்கும் இடங்கள்ல, வியாபார ஸ்தலங்கள்ல எம் தேவ கிருபை ஆண்டவரே கூட இருக்கட்டும் ஏசப்பா. அப்பா துதிக்கிறோம். பலவீனத்தோடு இங்கே வந்திருப்பார்கள், ஆனா என் பலவீனமோ எல்லாவற்றையும் ஆண்டவரே இப்பொழுதே இந்த நடந்து சர்ச்சுக்குள்ள கடந்து போகும்போது அதிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.